கோவையா? Okay okay. சிங்கிளா? நாங்கள் சிங்கிள்லாம் இல்லைப்பா. சாம்பிள் கே கோவை சிவா கிராமத்துக்காரன். ஹாய் ஹாய்ப்பா, வணக்கம். புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இதயத்தை உண்மை நேசிப்ப ஆயிரம் இதயங்கள் உன் அருகில் இருந்தாலும் கண்கள் நீ நேசிக்கும் இதயத்தை மட்டும் தேடும். Okay okay. சிங்கிளா இல்லை அப்போ என்ன? ஹாய்ப்பா, வணக்கம். வாய்ஸ் கேட்க சாம்பிள் கவிதை சொல்லட்டுமா? உனக்கு என்ன மூக்கில் 10 ஓட்டையா இருக்குது? உங்கள் கையில் கை விரல்கள் வைத்திருந்தால் இன்னும் மங்களகரமா. என் தேடலில் கிடைத்த மிகச்சிறந்த பொக்கிஷம். பர்சனல் லைவ் இருக்கீங்களா? இல்லைப்பா, அதெல்லாம் நமக்கு வரலப்பா. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சேனல். ஓகேவா?
எதுக்குப்பா அமௌண்ட்டு? எதுக்கு அமௌண்ட் தரீங்க? அட கேனப்பயலே, உங்கள்கிட்ட காசு நிறையா இருந்தால் யாராவது இல்லாதவங்களுக்கு கொண்டே கொடு, சரியா? இல்லாத கஷ்டப்பட்டவங்களுக்கு கொண்டே கொடு. ம், திமிர்த்தனத்தில் தெரியாத. அப்படி ஒன்றும் நான் உனக்கு காசு எங்ககிட்டே நிறைய இருக்குது, நீ மூடிட்டு போ. நீயே மூக்கை சொரிஞ்சிட்டு நீயே போடு. இப்போ என்ன உனக்கு கை இல்லையா மூக்கு சொரிய? பைத்தி, காசு இருக்குன்னு திமிர்த்தனத்தை எங்கிட்ட காமிக்கிறியா? ம், காசு இருந்தால் பெரிய இவனா நீ?